ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவச. இந்த சண்முக கவசத்தின் பாடல் வரிகளை மீண்டும் மீண்டும் கேட்பதன் மூலமும் படிப்பதன் மூலம்தான் பிழையின்றி நாம் பாராயணம் செய்ய முடியும். எனவே அன்பர்கள் இந்த பதிவை கேட்டு அந்த புத்தகத்தை மீண்டும் மீண்டும் வாசித்து பிழையில்லாமல் படித்து இறையருளை பெற்று நோயின்றி சுகமாக வாழ்ந்திட விழைகின்றேன். அண்டமாய் அவனியாகி அரியோனா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி புகழரு தெய்வமாகி எண்டிசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தென்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கயிலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க. தாதவிழ் கடப்பம் தாரான் தானிரு நுதலை காக்க. சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க. நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க. வாயை முருகவேல் காக்க. நாப்பண் முழுதும் நற்குமரன் காக்க. துரிசரு கதுப்பை யானை தொண்டனார் துணைவன் காக்க. திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க. தேசுரு தோல்விழாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க. என்றன் ஏசிலா முழங்கை தன்னை எழிற்குறிஞ்சிக்கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க. தருகன் ஏறிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க. புறங்கையை அயிலோன் காக்க. பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்கு மால் மருகன் காக்க. பின்முதுகை சேய் காக்க. ஊனிரை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க. வம்பு தோணிமிர் சுரேசன் உந்திச் சுழியினை காக்க. குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க. பீஜ ஆணியை கந்தன் காக்க. ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாதிடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அஞ்சகனமோரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருட்காங்கேயன் விளரடி தொடையை காக்க. செஞ்சர நேச ஆசான் திமிருமுன் தொடையை காக்க. ஏரக தேவன் என் தால் இருமுழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடிரண்டும் நிகழ்வரங்கிரியன் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க.
ஐயுரு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க. பையுரு பழனிநாதன் பரணகம் காலை காக்க. மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க. தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒளியழ உரத்த சத்தத் தொடுவரு பூத பிரேதம் வடிகொள் இராக்கதப்பேய் பலகனத்து எவையானாலும் கிளிகொல எனைவேல் காக்க. கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுல மந்திரம் தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனி வில்வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபர சீட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவரின் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. அவ்வியம் உளர் ஊணுண்போர் அசடர் பேய் அரக்கர் புள்ளர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனை மற்கட்டத் தவ்வியே வருவாராயின் சராசரமெலாம் புறக்கும் கவ்வுடை சூரசண்டன் கையயில் காக்க காக்க. கடுவிடப் பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோனாய் குரங்கு கோலமார்ச்சாலஞ்சம்பு நடை உடை எதனாலேனும் நானிடர் பட்டிடாமல் சடிதியில் வடிவேல் காக்க. சாணவி முனைவேல் காக்க. நகரமே போல் தழி ஞானவேல் காக்க. வன்புல் சிகரிதேல் நண்டு காளி செய்ய நேரால பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி யுகமிசை இவையால் எற்கோர் ஊரிலாது ஐவேல் காக்க. சலத்திலுய் வன்மின் ஏறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாத வேலை பலத்துடன் இருந்து காக்க. பாவகி கூர்வேல் காக்க. ஞமலியம் பரியன் கைவேல் நவகிரகக் கோல் காக்க. சுமவிழி நோய் கடந்த சோலையா கிராண ரோகம் திமிர்கழல் வாதஞ்சோகை சிரமடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. டமருகத்தடி போல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுருவி புருதி குன்மம் குடல்வழி ஏழை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீர்பிற மேகம் எல்லாம் எமை அடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கமில்லாத பித்த எரிவுமா சுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவென் முளைத்தீ மந்தம் சனத்திலே கொல்லும் ஜன்னி சாலமென்றறையும் இந்த பிணிக்குலம் எனையாலாமல் பெருஞ்சக்தி வடிவேல் காக்க.
தவனமா ரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச் சூடிலை புடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடத்தெய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புரு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபக் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருபளிப்போடெழுபுடை பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எள்ளினும் கரியமேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிளத்தினுள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க. யகரமே போர் சூலேந்தும் நரும் புயன் வேல் முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க. சகரமோடு ஆறுமானோன் தன் கைவேல் நடுவில் காக்க. சிகரமின் தேவமோழி திகழவேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல்கிழக்கில் திடமுடன் காக்க. அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன்வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. லகரமே போர் காளிங்கன் அல்லுடல் நெளிய நின்று தகரமர் தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழெனை நிருதிக்கில் நிலை பெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினிற் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேதபோதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் எரி தொலை தொலை வேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயுமுத்தையனார் கைவேல் வழங்கு நல் ஊணுன் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுகச் சிவன்தான் வந்து என்னை காக்க காக்க. ஒளி எழுகாலை முன்னெல் ஓம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடைக்கோழித் தோகைக்கு இறைமுன் இராவிற்காக்க. திரளுடை சூர்பகை தே திகழ்பின் இராவிற்காக்க. நரவு சேர்தாட் சிலம்பன் நடு நிசிதண்ணீர்காக்க. மறை தொழு குழகன் எங்கோன் மாறாது காக்க காக்க. இனமெனத் தொண்டரோடும் இனக்கிடும் செட்டி காக்க. தனிமயிர் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க.
நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவொடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தேன். ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. இந்த சண்முக கவசத்தின் பாடல் வரிகளை மீண்டும் மீண்டும் கேட்பதன் மூலமும் படிப்பதன் மூலம்தான் பிழையின்றி நாம் பாராயணம் செய்ய முடியும். எனவே அன்பர்கள் இந்த பதிவை கேட்டு அந்த புத்தகத்தை மீண்டும் மீண்டும் வாசித்து பிழையில்லாமல் படித்து இறை அருளை பெற்று நோயின்றி சுகமாக வாழ்ந்திட விழைகின்றேன். நன்றி, வணக்கம்.